இப்ப வீட்டுல தவம் செய்யறீங்க, ஒரு சில வீட்டுல பூஜை அறை வச்சிருக்கிறீங்க, இந்த பூஜை அறையில தவம் செய்யலாம். பூஜை அறை இல்ல, உங்க படுக்கறையில கூட செய்யலாம். ஏதோ ஒரு இடத்த நல்ல தூய்மையான இடமா இருக்கட்டும், எல்லோரும் வந்து போகிற இடமா இருக்குது, ஹால், அதுல அவ்வளவு சரியா வராது. பூஜை அறை இருக்குமே ஆனால் அந்த இடத்தை பயன்படுத்துங்க. நீங்க வீடு கட்டுறீங்க, புதுசா வீடு கட்ட போறீங்க, அதுக்கு தியான அறை என்றே ஒரு அறையை கட்டி கொள்றது ரொம்ப நல்லது. அது இப்ப வீட்டுல உங்களுக்கு தியானம் பண்ண தெரியும், தியானம் பண்ண தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்க ஏதோ சிலையை வணக்கம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டோம், அது அவங்களும் பயன்படுத்திக்கிட்டோம், நீங்க தவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். தவத்துக்கு உட்கார்ற போது உடல் உபாதைகள் இருக்கக்கூடாது, நேச்சுரல் கால் இதெல்லாம் முடிச்சுக்கணும். ஆடை இல்லாம, அதாவது ஆண்கள் உடல் வெற்றுடம்போட தவம் செய்யறது இதெல்லாம் அவ்வளவு நல்லதில்லை. உடல் ஆடை இருக்கட்டும், நல்ல தட்பவெட்ப நிலை சரியா இருக்கான்னு பார்த்துக்குங்க, காற்றோட்டமா இருக்கட்டும். இப்போ ஃபேன் போடுறீங்க, சில இடங்கள் ஃபேன் போடும்போது அந்த ஃபேன் சத்தம் வந்துகிட்டே இருக்கும். சத்தம் வராம இருக்கணும். அதாவது அமைதியா இருக்கக்கூடிய இடங்கள்ல தவம் பண்றது ரொம்ப நல்லது. நல்லா பழகிட்டீங்க, அதுக்கப்புறம் எந்த சத்தடிக்கு இடையிலையும் பண்ணலாம். பட் தொடக்க காலத்துல நம்ம கொஞ்சம் அமைதி வேண்டும். அதுக்காகத்தான் நம்ம விடிய கால நேரம் தவம் பண்ணணும்னு சொல்றோம். மாலை நேரத்துல தவம் பண்றது. அது விடிய கால நேரத்துல தவம் பண்ணும்போது அது அந்த அந்த ஓசைகளும் இருக்காது. இன்னொரு நன்மை இருக்குது, இன்னும் ரெண்டு வகையான நன்மை இருக்கு. அதாவது நம்ம பொதுவா நம்முடைய மூளையில அன்றாட வேலைகள் என்னென்ன செய்யணும் பண்றதுக்கான எண்ணங்கள் வருது பாருங்க, மூளை செல்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. அது எப்போன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான். அப்புறம் தான் காலையில எழுந்துச்சு என்னென்ன செய்யணும், காப்பி வைக்கணும், பேப்பர் படிக்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், தொழிலுக்கு போறதுக்கு தயார் பண்ணணும், இந்த எண்ணங்கள்லாம் வரும் ஆறு மணிக்கு மேலதான். வழக்கமா அப்படித்தானே நம்ம எழுந்திருக்கிறோம். அப்ப நீங்க அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கன்னா அந்த எண்ணங்களே வராது. அந்த கேசட் ஒண்ணு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கமா செய்கிற வேலை, அந்த கேசட் ஒர்க் பண்ணாது. அப்ப காலையில எழுந்துச்சுன்னா வேலை ஒண்ணுமே இருக்காது, வேற எண்ணங்களும் வராது. அந்த ஆறு மணி ஆயிடுச்சுன்னா வழக்கமா நீங்க என்னென்ன எண்ணங்கள் வருமோ அந்த எண்ணங்கள் வர தொடங்கிடும். ஆகையினால அந்த விடிய கால நேரத்துல செய்யணும். அதே சமயத்துல காந்த அலைக்களத்திலையும் நம்ம இது போல யோகிகள், ஞானிகள், அவங்களுடைய ஆற்றல் எல்லாம் இந்த காந்த அலைக்களத்துல இருக்குது. அது அந்த சூரிய உதயத்திற்கு முன்னால நமக்கு ஒரு சப்போர்ட்டா அமையும். ஆகையினால அதுக்கு முன்னால தவம் செய்யறது நல்லது. அதுக்கப்புறம் தவம் செய்யலாம். தவத்துக்குன்னு ஒரு நேரமே கிடையாது, எப்ப வேணாலும் தவம் செய்யலாம். தூக்கம் வரலன்னா இரவு எப்ப கூட வேணாலும் செய்யலாம். ஆனா தூக்கம் வர நேரத்துல போய் தவம் செஞ்சா என்ன ஆகும்? தூக்கம் தான் வரும், அது தவமா இருக்காது. அதனால எப்ப வேணாலும் தவம் செய்யலாம். நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு கொள்ளுங்க. ரெண்டாவது, தவம் செய்யும் போது நம்ம ஒண்ணு சொன்ன பாருங்க, நாம் அமர்ந்துள்ள நான் அமர்ந்துள்ள தனியா செய்யும் போது எப்படி நினைக்கிறீங்க? நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. முதல்ல உட்கார்றது ஏதோ ஒரு விரிப்புல போட்டு உட்காரலாம். அதாவது கம்ஃபர்டபுளா இருக்கணும். சேர்ல கூட உட்கார்ந்து தவம் பண்ணலாம். உங்களுக்கு உடல்ல உறுத்தல் இருக்கக்கூடாது. இப்ப சிலர் கொஞ்சம் கீழே ஸ்பாஞ்ச் மாதிரி எல்லாம் போட்டுக்கிறாங்க, போட்டுக்கலாம், அவரவருடைய விருப்பம். நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கும்போது உடம்புல ஒரு உறுத்தல் இருக்கக்கூடாது. உட்கார்ந்து இருக்கும்போது ரொம்பவும் பெண்டு போட்டீங்கன்னா முதுகு வலிக்க ஆரம்பிக்கும். ரொம்பவும் நிமிர்ந்து இருந்தாலும் அசௌகரியமா இருக்கும். பத்மாசனம் எல்லாம் போட்டுட்டு இருந்தா சிலருக்கு முடியாது. கம்ஃபர்டபுள் சிட்டிங், நல்ல கைகளை கோர்த்து வைத்துக் கொள்ளுங்க. ஆடையெல்லாம் நல்லா லூசா இருக்கட்டும், ரொம்ப டைட்டா வைக்காதீங்க. இந்த பெல்ட் எல்லாம் போட்டுக்கவங்க எல்லாம் டைட்டா வச்சிருப்பாங்க. Relax your body, relax your mind சொல்றேன். நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அது ஏதோ சொல்ல அளவுல நம்ம சொல்லிக்கிட்டே போனா அது சரியா வராது. இப்போ நான் நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றி என்ன இருக்குது? இப்படி நேரடியா பாத்தீங்கன்னா அங்க ஒரு புக் இருக்குது, இங்க ஒரு சேர் இருக்கு, இங்க மைக் ஸ்டாண்ட் இருக்குது, இங்க பிளாக் போர்டு இருக்கு. இதானே உங்களுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரிகிறது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போங்க, காற்று இருக்கு. நம்ம அமர்ந்துள்ள இடத்தை சுற்றி காற்று இருக்குது இல்லையா? வீசி பாருங்க, காற்று. இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து போங்க, இந்த காற்றுக்கு இடையில ஒரு காந்த அலைக்களம் இருக்கிறது, மேக்னெட்டிக் ஃபீல்டு. இந்த காந்த அலைக்களத்துலதான் இப்ப நம்ம ரேடியோ அலைகள், டிவி அலைகள் எல்லாம் வருதா இல்லையா? அப்ப இங்க ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு இல்லையா? இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட மனதால கருதுகிறீர்கள், அதுதான் தெய்வீக மகாசக்தி, அரு அரூபமான ஒரு பேராற்றல். அது அரூபம், அது உருவம் கிடையாது, அது ஒரு பேராற்றல். அந்த அருள் பேராற்றல். நான் சொல்ல, நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றல். அதுல தெய்வீக ஆற்றல்ல வேற நல்ல தெய்வீக ஆற்றல்.
தெய்வீக ஆற்றல்னு சொல்லியிருக்கலாமே. நான் அமர்ந்துள்ள எல்லா இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. தெய்வீகம்ங்கிற ஒரு வார்த்தை எந்த இடத்துல வந்தாலும் சரி, அது என்ன? சிலர் சொல்லுவாங்க, அவர்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி இருக்கு, இவர்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி இருக்கு, என்கிட்ட அந்த தெய்வீக சக்தி இல்லையே. நீங்க சிலர் நினைக்கிறீங்க. தெய்வீகம்ங்கிற வார்த்தை எந்த இடத்துல வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கணும் மனதுல. அது என்னன்னா, மனிதனால் செய்ய முடியாததை செய்வது. இந்த பூமியில வாழ்ற ஜீவன்கள்ல நல்ல சிறந்த உருவமைப்பு, அறிவாற்றல் உடையது மனிதன் தான். இந்த மனிதனாலேயே செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிற சக்தி தான் தெய்வீக சக்தி. அது என்ன சக்தின்னா காந்த சக்தி. தெய்வம் காந்த ஆற்றலாக இருக்கிறது. இந்த காந்த சக்தி தான் இருக்குது பிரபஞ்சம் முழுவதும். இந்த காந்த சக்தியில தான் ரேடியோ, டிவி அலைகள்லாம் வருது. நமக்கு நல்லாவே தெரியுது இப்போ, இல்லையா? அந்த காந்த சக்தி தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அந்த காந்த களத்துல நல்ல காந்த களம்னா என்ன? தெய்வீக சக்தியில வேற தீயதுன்னு இருக்குதா? இப்ப சிந்திக்கணும். அதாவது இப்போ தூர்தர்ஷன் இருக்குது, டெலிவிஷன். தூர்தர்ஷன்னையும் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அங்க ஒரு செய்தி வருது. நம்ம சன் டிவி, ராஜ் டிவிலையும் வருது. இதுல இப்போ தூர்தர்ஷன்ல நல்ல ஒரு உணர்ச்சிகளை தூண்டாத, வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு சீரியல் வருது. அங்க சன் டிவி, ராஜ் டிவில ஏதோ உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய ஒரு கருத்து ஒரு சீரியல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல சில உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது இருக்குது இல்லையா? அப்ப அது தீயதுன்னு தானே ஆகுது. இதே போல இந்த காந்த களத்துல நம்முடைய எண்ணங்கள், நம்ம பேசிய வார்த்தைகள், செய்த செயல்கள், இன்னும் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள், சோல்கள், ஆண் ஆவிகள் உலகம்லாம் சொல்றோமா இல்லையா? வான்காந்தம் என்பது வாழ்ந்து மறைந்த மனிதர்களின் அனுபவங்கள். இப்போ ஒரு நல்ல எண்ணம் என்றீங்க, அதுவும் பதியுது. ஒருவர் தீவை என்ன என்றார், ஒரு திருடணும், கற்பழிக்கணும், கொலை செய்யணும், இது போல எண்ணங்கள் கூட இருக்கு. இந்த எண்ணமும் அங்கதான் பதியுது, அங்க இருக்குது. இப்ப நமக்கு எது வேணும்? நல்ல செயல் பதிவுகள். அந்த தெய்வீக சக்தி அங்க நல்ல பதிவுகள் இருக்கு. அங்க நல்ல பதிவுகள் கொண்ட களமும் இருக்குது. அந்த காந்த களம் சுத்த வெளியில விண் சுழலுகிற போது தூய ஒரு அலையும் வருகிறது. அங்க எந்த பதிவும் கிடையாது.
எந்த பதிவுகளும் இல்லாத ஒரு தூய அலை. அதைத்தான் மகரிஷி ரொம்ப தெளிவா விளக்குறாங்க, வெள்ளம்னு சொல்லி தூய அலை. அதை நேற்று கூட அதை பற்றி விளக்குனாங்க ஆழியார்ல. இந்த தூய அலை என்பது அங்க நல்ல பதிவும் கிடையாது, தீய பதிவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சுத்தமான அலை வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது சுத்தமான தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மழை நீர் இருக்குது, ஒரு அண்டாவுல பிடிக்கிறீங்க, அதுல ஹெச் டூ ஓ ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்துருக்கு, சுத்தமான தண்ணி. இப்ப அதுல கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு அதை ஒரு லைம் ஜூஸ் ஆக்குறீங்க. ஆஹ் சாப்பிடுறீங்க, ஓ ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்குதுன்னு சாப்பிடுறீங்க. அதுலயே கொஞ்சம் மிளகா பொடியும் சேர்த்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அத வாயில வச்ச உடனே ச்சே, இது யாரு சாப்பிட்டு. இப்ப அந்த இதே மாதிரி தண்ணிய வச்சுதானே குழம்பு வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு பல பொருட்கள் எல்லாம் சேர்க்கிறீங்க, காம்பினேஷன் சரியா இருக்குது, சுவை எப்படி இருக்குது, பிரமாதமா இருக்கு. இப்ப சாப்பிட போறீங்க கொஞ்ச நேரத்துல, பிரமாதமா இருக்குன்னு சொல்றீங்க பாருங்க, இதான் நல்ல பதிவு. இணைப்பு சேர்த்தது சரியில்லை, சாம்பார் வாயில வைக்காதுல நாய் கூட திங்காதுன்னு சொல்றாங்களா பாருங்க, அதுவும் அதே பொருள் தானே. இந்த மாதிரி இதான் தீய அலை பதிவு, நல்ல பதிவு, தீய பதிவு. அங்க சுத்த உலகமா தண்ணியா இருந்தது பாருங்க, எதுவும் கலக்காம, அதான் தூய காந்த ஆற்றல். இப்படி வச்சுக்கணும், இதை நினைக்கணும். இப்ப நீங்க நீங்க அதை நினைக்கும் போது நம்முடைய மன அலை அந்த தூய காந்த அலையோடு தொடர்பு கொள்ளுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதான் இங்க சும்மா நம்ம ஏதோ நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிறம் என்னமோ சொல்றோம். சிலர் இந்த பூஜை பண்ணும்போது மணி அடிச்சுக்கிட்டே ஆஹ் மணி என்னாச்சு செய்வாங்க. இந்த பூஜை பண்ணும்போது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அது வந்தாச்சா, பேப்பர் வந்தாச்சா, பால் வச்சா, டீ வச்சாச்சான்னு கேப். இந்த மாதிரி எதை செய்தாலும் அதை மனம் ஒன்றி செய்யும். அதே போல நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அப்போ அங்க லிங்க் ஆகுது. அந்த அலை என் உடலிலே உயிரிலே. உடல்ங்கிறது என்ன? உடல் செல்களால் ஆனது, நம்ம உடல் தெரியுது. உயிர்ங்கிறது என்ன? நுண்ணிய துகள்களால் ஆனது. அதுவும் இங்க அலை வந்து மோதுது. எப்படி இப்ப ஃபேன் ஓடுது, காற்று வந்து மோதுதா இல்லையா? இதே போல அந்த காந்த அலை என் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்ந்து நிரம்புகிறது அப்படின்னு நினைக்கிற போது அங்க ஒரு நுண்ணிய அலை இயக்கத்தை உடம்புல உணரலாம். தொடக்கத்துல தெரியாது, கொஞ்ச நாள் போன உடனே தெரியும். அதை நினைச்ச உடனே பாருங்க ஆகனை வந்துடும். தவத்துல உட்கார்ந்து அதன் பிறகு அதை அப்படியே நினைக்கிறீங்க. அங்க சுழற்சி தான் இருக்குது, ஒரு அழுத்தம். இப்ப சாமிஜி இப்ப பிடிசில எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க அந்த மூச்சை அங்கேயே வாங்கி கவனிங்க, கொஞ்ச நேரம் அங்கேயே வாங்கி பாரு, சுவாசம் இங்க விடுறது போல அழுத்தம் கூடும். அதை கவனிச்சுட்டே இருக்கிறீங்க. அப்படி கவனிக்கும் போது இன்னும் ஏதேதோ எண்ணங்கள் வருது, மனம் எங்க எங்கேயோ போகுது. அந்த மனதை கூட்டிக்கிட்டு வந்து இதை கவனி சொல்லணும். இப்ப என் கையில தொடுறேன், தொடும் பொழுது தொடுறது தெரியுது, கை இங்கே இருக்குது, கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டே இருக்குது, அதுக்குள்ளால வேற ஏதேதோ எண்ணங்கள் வருது. திரும்ப என்ன பண்ணுது மனம், அடங்கு வா இதை கவனி. இவ்வளவுதாங்க தவம். இதே போல செஞ்சுக்கிட்டே வாங்க, ஏதேதோ எண்ணங்கள் வரும். கடைசியில நல்ல எண்ணங்கள் வரும். முதல்ல தீய எண்ணங்கள் வரும், அப்புறம் நல்ல எண்ணங்கள் வரும், அதுக்கப்புறம் இயற்கை தத்துவங்கள், இயற்கை ரகசியங்களை பற்றிய எண்ணம் வரும், கடைசியில சுத்த வெளிங்கிற எண்ணம் தான் வரும். இவ்வளவுதாங்க தவம், ஒண்ணும் கிடையாது. அதுக்கு என்ன பண்றோம், நான் அமர்ந்துள்ள இடத்தை சொல்லிட்டு இப்ப ஆக்னேய தவம் பண்றீங்க, அப்புறம் துரிய தவம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஜீவகாந்த அலை. அலை எப்படி இருக்கும்? இதான அலை. அப்ப அலைன்னா ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும். அதத்தான் மகரிஷி சொல்றாங்க, it is a feeble vibration, அதிர்வுன்னு. அதான் நீங்க ஆக்னியில பாக்குறப்போ ஒரு அதிர்வு தெரியும். ஆனா உச்சியில வரும்போது அதிர்வா இருக்காது. ஏதோ தலையில ஒரு ஊத்தப்பத்தை எடுத்து வச்சா எப்படி இருக்கும் வச்சுக்கோங்களேன். நம்ம தவம் பண்ணும்போது ஊத்தப்பம் தலையில வச்சிருக்கிறதா நினைச்சேன், அதுக்குதான் கையை வச்சு வச்சு எடுத்தோம். இப்படி தலை முழுவதும் ஒரு அழுத்தம். அப்படியே அதை கவனிச்சீங்கன்னா உச்சியில வரும்போது இன்னும் கொஞ்சம் அங்க ஒரு அடக்கம் தெரியும், ஒரு ஒடுக்கமான உணர்வு தெரியும். அது தலை முழுவதும் ஃபீல் பண்ணணும். அது மகரிஷி சொல்றாங்க, it is the feeble sensation சொல்லுவோம். இது வைப்ரேஷன், அது சென்சேஷன், ஒரே சீரா இருக்கும். அப்புறம் சுத்தவெளி, இங்க துவாதசங்கம் போறீங்க, ஒரு அடி உயரத்திற்கு உங்களுடைய ஜீவகாந்த களம். இது ஒரு காந்தம் கல்னு வச்சுக்கோங்க, இதை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும் இல்லையா, இது இவ்வளவு தூரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது இது வரையில குண்டூசி கொண்டா இழுக்கும், இங்க வச்சா குண்டூசி இழுக்காதுன்னு வச்சுக்கோங்க. இதே போல நம்முடைய காந்த களம் அங்க ஒரு எல்லை இருக்கு. இதுல நினைக்கும் போது கூட நமக்கு ஒரு உணர்வு தெரியும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு உணர்வு நமக்கு நல்லாவே தெரியும் இந்த துவாதசங்க மையத்துல. அதுக்கு மேல சந்திரனுக்கு போறப்போ உணர்வு இருக்காது.
பௌர்ணமி அன்னைக்கு அப்படியே நிசித்திர மாதம் பாக்குறீங்க, மேல கிறிஸ்டல் கிளியரா இருக்குது, மேகம் ஒண்ணுமே இல்ல, நிலவு அப்படி முழு உருண்டையா இருக்குது. ஒரு நாள் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப அதை நினைக்க முடியாதா? இப்ப எல்லாருக்கும் உங்க வீட்டுல இருக்கிற பொருள் தெரியும். இப்ப எல்லாரும் இங்க உட்கார்ந்துகிட்டு கண்ணை மூடிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. அங்க படுக்கறையில என்ன பொருள் இருக்கு, ஹால்ல எங்க இருக்குது, டிவி எங்க இருக்குது, ரேடியோ எங்க இருக்குது, குக்கர் எங்க இருக்குது, இந்த பொருளை எங்க இருந்து நினைக்கும் போது உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரா அந்த பொருள் அங்க இருக்கிறது தெளிவா தெரியுதா தெரியலையா? இப்ப உங்க மனம் எங்க இருக்குது? அங்கதானே இருக்குது. இதே போல சந்திரனை ஏன் நினைக்க முடியாது? அப்ப போகும்போது மனம் அங்க போயாச்சுன்னு அர்த்தம். இங்க உட்கார்ந்து இருக்கும்போது மனம் எங்க போகுது? வீட்டுக்கு போகுது இல்ல. அதே போல சந்திரனுக்கு போறீங்க, இதே போல சூரியனுக்கு போறீங்க, நட்சத்திரங்களை பார்த்திருக்கிறீங்க, அந்த நட்சத்திரங்களை அப்படியே நினைக்கிறீங்க. அதுக்கு அப்பால் இருக்கிற சுத்த வெளிய பாவனை பண்றீங்க. அது ஒரு கும்மிருட்டு, அப்படியே ஆசை, அது ஒரு ஒரு அழுத்தமான ஆற்றல். அங்க ஓசை கிடையாது, கம்ப்ளீட் டார்க்னஸ். அப்படியே நினைக்கிறீங்க. ஒரு நாள் கரண்ட் போயிடுச்சு, வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க, உங்க கைய பார்த்தா கூட கையை கண்ணுக்கு தெரியல, அப்படி ஒரு இருள் இருக்குமா இல்லையா? இதை விட கும்மிருட்டு அது அன்கம்பேரபிள், ஊமை இல்லாத இருள். இப்படி நினைக்கலாமே. அந்த ஒரு முட்டையில மஞ்சள் கரு இருக்குது, அதை சூழ்ந்து வெள்ளை கரு இருக்குது, அதே போல நினைக்கலாமே. அப்படி நினைத்து நினைந்து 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 பழக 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 மனம் அங்க நிலைச்சு போயிடும். அப்ப வரும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இங்க உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க, உடல் இருக்குதா, கையை கோர்த்து வச்சிருக்கீங்களா, ஒன்னும் தெரியாது. மூச்சு எப்படி போகுது? லேசா ஓடுது, பல்ஸ் எல்லாம் டவுன். இருபது நிமிஷம் நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கீங்கல்ல, தவத்து கண்ணை திறக்க மனம் வருதா? அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்க. இதுதாங்க தவம். இப்படி இருந்து பழக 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 உடல்ல மனதுல அறிவுல தானாக மாற்றம் வரும். இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒண்ணும் எதையோ நினைக்க வேண்டாம். இதை முறையாக செய்து வந்தா போதும், நம்ம பயிற்சியில நிச்சயமாக தேர்ச்சி பெற முடியும். அதற்கு மற்ற விளக்கங்கள் இன்னும் நம்முடைய பயிற்சிகள் எல்லாம் துணை செய்யும் என்று சொல்லி இந்த நல்ல சந்தர்ப்பத்தில எனது வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.